தூங்கிட்டு இருக்கீங்க. தூங்கும்போது உங்களை பற்றிய நினைப்பு உங்களுக்கு இருந்ததா சொல்லுங்க? உங்களுடைய அம்மா அப்பா பற்றிய நினைப்புகள் இருந்ததா? உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள் பற்றிய நினைப்பு இருந்ததா? உங்களுடைய வேலை பற்றிய நினைப்பு இருந்ததா? உங்களுடைய உடைமைகள் பற்றிய நினைப்பு இருந்ததா? எந்த நினைப்புமே இல்லை. ஆனால் நீங்கள் அங்கே இருந்தீங்களா இல்லையா? காலையில் எந்திரிச்சு என்ன சொல்கிறீங்க? நான் நேற்று நல்லா தூங்குனேன், நான் நேற்று தூங்கவே இல்லை, எனக்கு நேற்று கனவுகள் நிறைய வந்துட்டே இருந்தது, நான் புரண்டு புரண்டு படுத்து லேட்டாக தான் தூங்குனேன் சொல்கிறீங்களா இல்லையா? அதுதான் உங்களோட சுயமாகிய இறைத்தன்மையாகிய நான். அதுதான் உங்களுடைய சொரூபம். அது எப்பவுமே உங்களுக்குள்ள விழித்து கொண்டே இருக்கு. ஆனால் நீங்கள் அதை அமுக்கி வச்சுட்டு உங்களுடைய அறிவாகிய நான், உங்களுடைய ஆணவமாகிய நான்ல செயல்பட்டுட்டே இருக்கீங்க. அந்த அறிவும் ஆணவமும் தூக்கத்தில் உங்களுக்கு வர்றதில்லை. அந்த சொரூபம் எப்பயுமே இருக்குது. அதை தான் சத்தியம்னு சொல்கிறது. அந்த சத்தியம் இல்லாத காலம் இல்லை. அந்த சத்தியம் எப்பவுமே இருந்து கொண்டே தான் இருக்குது. என்னன்னா அந்த சத்தியமாகிய அந்த சொரூபம் விழிப்படைய வைக்காம வச்சிருக்கீங்க.